மண் மணக்கும் பொங்கல், பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி உங்கள் டிடி தமிழில். உழவர்களை, இயற்கையை போற்றும் பொங்கல் பண்டிகை.
ஏறுவது எருவுல இறங்குவது சோழவல்ல, ஏறுவது எருவுல இறங்குவது சோழவல்ல.
உற்றார் உறவினர் நண்பர்கள் ஒன்று கூடி மகிழும் பொங்கல் பண்டிகை. நன்றி உணர்வையும் ஒற்றுமையையும் தமிழர்களின் பண்பாட்டையும் பறைசாற்றும் பண்டிகை பொங்கல் பண்டிகை. பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நண்பகல் பனிரெண்டு ஐந்து மணிக்கு திருவாரூர் மாவட்டம் தப்லாம்புலியூர் கிராம மக்கள் கிராமிய கலைஞர்களோடு கொண்டாடி மகிழும் பாரம்பரிய விழா மண் மணக்கும் பொங்கல். காணத் தவறாதீர்கள் உங்கள் டிடி தமிழில்.